வாணிகம் செய்வோர்க்கு வாணிகம் பேணி பிறரும் தமபோல் செய்யின் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கு. நமது நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது பிறர் பொருளாக இருப்பினும் அதனை தன் பொருளைப் போலவே கருதி நேர்மையுடன் வாணிகம் செய்தலே வணிக நெறி எனப்படும்.
உள்ளே நடந்து வருகின்ற பொழுது அண்ணன் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை மாணவர்கள் எல்லாம் வணக்கம் சார் என்று சொன்னார்கள். ஏன்னா கட்சிக்காரங்க பாத்தீங்கன்னா அண்ணன்பாங்க, நம்ம கூட அண்ணன் சொல்லுவோம். மாணவர்களே சார் என்று அழைத்த பாங்கு என்பது அந்த மாணவர்களோடு மாணவிகளோடு இணைந்து பணியாற்றி கல்வியிலே தமிழகத்திலே இந்தியாவிலே ஒரு புரட்சியை செய்து கொண்டிருக்கின்ற அமைச்சர் மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர்.
கோவை மாவட்டம் என்று சொன்னால் அது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தொடங்கி மாண்பு முதலமைச்சர் தளபதியுடைய பொற்கால ஆட்சியில் பல்வேறு வளர்ச்சிகளை பெற்றிருக்கின்றன.
உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த வருஷத்துக்கான பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டில் பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவிகிதம். இதுக்கு முன்னாடி ஆறு சதவீதமா ஏழு சதவீதமா இருந்தது, இப்ப பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவிகிதமா இருக்கு. இப்ப நாம பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது சதவிகிதம்னா ஒன்றிய அரசின் சராசரி எவ்வளவு? ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம். மோடி தலைமையிலான ஒன்றிய அரசின் ஒட்டுமொத்த சதவிகிதம் ஆறு புள்ளி ஐந்து. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாட்டின் அரசு சதவிகிதம் பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது.
இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அண்ணன் மாசுனன் சொன்னது போல ஒரு நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்காக குறிப்பாக அது பெரும் பங்கு யார் ஆற்றுகிறார் என்று சொன்னால் உங்களை போன்ற வணிகர்கள் தான். ஏன் சமீபத்துல வந்த புள்ளி விவரத்தின்படி நம்ம சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு அரசாங்கத்தினுடைய வரி வருவாய் என்று வரும் பொழுது ஏறத்தாழ எழுபத்தி ஒண்ணு புள்ளி ஆறு சதவீதம் இந்த ஸ்டேட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா உங்களை போன்ற வணிகர்கள் தான். ஆக ஏறத்தாழ மூணு மடங்கு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த மாநிலத்திற்கான இந்த கான்ட்ரிபியூஷன் தரக்கூடியவர்கள் நீங்கள். நினைச்சு பாருங்களேன், போன வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஜிஎஸ்டிபியை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி, இன்னைக்கு பதினேழு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி அது கடந்து சென்றிருக்குது என்று சொல்லும் பொழுது அதுக்கு முக்கிய காரணம் எதிரே அமர்ந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் தான் என்பதை நாங்கள் மறக்க மாட்டோம். அது வருகை தந்த நீங்க அண்ணன் சொன்னது மாதிரி இந்த நாலு வருஷத்தை மட்டும் பாருங்க, தொழில் முனைவோடைய எண்ணிக்கை ஏறத்தாழ எத்தனை பேர் நம்ம தொழில் முனைவோட நம்ம ஆக்கி காட்டிருக்க இந்த அரசாங்கம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு பேர் இன்னைக்கு நம்ம உருவாக்கி தந்திருக்கோம். அதுல ஏறத்தாழ இருபத்தி ஓராயிரம் பேர் பெண்களாக இருக்கிறார்கள். அதுல ஏழாயிரம் பேர் பழங்குடியின மக்கள், பட்டியலின மக்களாக இருக்கிறார்கள். அதுல ரெண்டாயிரத்தி சொச்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் சிறுபான்மை மக்களாக இருக்கிறார்கள். எழுநூத்தி பதினேழு பேர் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள். ஆக அனைவருக்குமான இன்றைக்கு இந்த தொழிலை இன்னைக்கு கொண்டு செல்கிறார் நம்ம தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று சொல்லும்பொழுது அது எனக்கான பெருமை.